அனைவருக்கும் வணக்கம். SEVAL CHANNEL உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மருத்துவ குறிப்பு, மருத்துவ பதிவு அப்படிங்கிற இடத்துல போன முந்தைய பதிவில் மருத்துவம் சார்ந்த, குறிப்பாக சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக கோளாறு சம்பந்தமாக நம்ம ஒரு தொடர ஆரம்பிச்சிருந்தோம். இந்த சிறுநீரக உறுப்பு மனித உடலுக்கு, மனித உடலில் எவ்வளவு முக்கியமான ஒரு உறுப்பு அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். உடற்கழிவுகளை அப்புறப்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் உயிரோடு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு உறுப்பு இந்த சிறுநீரகம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உடல் கழிவுகளை சரியாக வெளியேற்றி உடலையும் இரத்தத்தையும் சுத்தமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல பெரும் பங்கு இந்த உறுப்புக்கு இருக்கிறது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ரத்தத்துல, உடம்புல உப்பினுடைய அளவையும் சர்க்கரையினுடைய அளவையும் இன்னும் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை சரியான அளவில் சரியான விகிதத்தில் வைத்துக் கொள்வதற்கு இந்த சிறுநீரகம் மிக முக்கிய பங்காற்றுது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில வழிகளும் வழிமுறைகளையும் சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளா, ரொம்ப சாதாரணமா சொல்லணும்னா நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு போதுமான அளவுக்கு ஒவ்வொரு வயசுக்கேற்ற மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய சிறுநீரகத்தை கழிக்கணும், அடக்கக்கூடாது. அது எந்த உடல் கழிவாக இருந்தாலும் அதுக்கு நேரம் கடத்தாம சரியான நேரத்தில் வெளிப்படுத்தணுங்கிறது, வெளியேற்றணுங்கிறது தான் மருத்துவர் சொல்லக்கூடிய மிக முக்கிய காரணங்களாக இருக்கு. அடுத்தது, இந்த சிறுநீரக கோளாறு எப்படி ஏற்படுது, ஏன் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் வருது அப்படின்னு பெரிய கேள்வி இருக்கு. முன்னாடியெல்லாம் அதிகமாக மதுப்பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கு. அடுத்தது, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த சிறுநீரக கோளாறு வர்றதுக்கான காரணங்கள் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைகள் கூட, என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லணும்னா, என்னுடைய மகனுக்கு 11 வயசு, அவனுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டதுங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா எங்களுக்கு இருந்தது. அதை விட பேரதிர்ச்சி, அவனுக்கு மருத்துவம் பார்க்க நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு போன போது அங்க என் பையனை விட சின்ன பசங்கள்லாம், சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பாதிப்பு, 4 வயசு, 2 வயசு, 3 வயசு, ஏன் பிறந்த குழந்தைகளுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்கிறத பார்க்கும்போது பேரதிர்ச்சியா இருந்துச்சு. எப்படி இந்த பிரச்சனை வருது, எப்படி இப்படி வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு மிக ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல மருத்துவர்களுக்கே மிக சவாலா இருந்தது என் பையனோட கேஸ்.
இந்த சிறுநீரக கோளாறு ஏற்படுவதற்கு, சிறுநீரகம் செயலிழந்து போறதுக்கு காரணங்களா சில விஷயங்கள் மருத்துவம் வச்சிருக்கு. அப்படி சொல்லக்கூடிய எந்த காரணங்களும் என் பையன்கிட்ட இருந்ததே இல்லைங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம் மருத்துவர்களுக்கே. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பையனுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போச்சு அப்படின்னா, அவங்க ரொம்ப பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ண வேண்டிய அளவுக்கு அது போச்சு. அவங்க சொல்லக்கூடிய இந்த சிறுநீரக செயலிழப்புக்கு காரணங்கள் சிலது சொல்றாங்க. குறிப்பாக சொல்லணும்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி நிறைய தண்ணி குடிக்காத பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, சிறுநீரக சரியான நேரத்துக்கு கழிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, இந்த வலி நிவாரணி அப்படின்னு சொல்லி சம்மந்தமில்லாத மாத்திரைகளை நிறைய அதிகம் எடுத்துக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பல காரணங்களால் இந்த சிறுநீரக கோளாறு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதனுடைய ஆரம்ப காலகட்ட அறிகுறிகளாக என்ன சொல்கிறாங்க, நாம் முயற்சி பண்ணால் கூட சிறுநீர் அதிகம் போகாமல் இருக்கிறது, சிறுநீரகம் போகிற இடத்துல வலி, எரிச்சல், அப்புறம் கை கால் வீங்கிறது, தொடர்ந்து வாந்தி மாதிரியான அறிகுறிகள் சொல்கிறாங்க. சில உணவு பழக்கங்களாலையும் இந்த சிறுநீரக கோளாறு, சிறுநீரக செயலிழப்பு நடக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நிறைய நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கைக்குள்ளே அந்த உலகம் இருக்குது, கூகுள்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் ரிசர்ச் பண்ணி இந்த சிறுநீரக கோளாறு ஏன் ஏற்படுது, அது எப்படி வருது, வந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், வராமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் ஒரு பெரிய ஆய்வு பண்ணி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி, அதுவும் குறிப்பாக இந்த சிறுநீரக கோளாறு, சிறுநீரக செயலிழப்புங்கிற நோய் வராமல் இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். அது வந்தால் படக்கூடிய அவஸ்தையும் கஷ்டமும் வாயால் சொல்ல முடியாது, வார்த்தையால் சொல்ல முடியாது. அவ்வளவு மிக கொடுமையான மோசமானது. நாம் கொஞ்சம் அசந்தால் நம்ம உயிரை ஒரே நேரத்தில் ஒரு நொடி பொழுதுல அது பறிச்சிடும். அப்படி உயிர் பலிகளோ உயிர் பறிப்போ நடந்துடாம நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா கொஞ்சம் மெனக்கெட்டு இந்த நோய் மட்டுமில்லை, எந்த நோயும் வராத அளவுக்கு நம்ம உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்பாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத உணர்ந்து நாம் எல்லாரும் உடலை ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு, இந்த நோய் வந்தால் மருத்துவ உலகம் என்னெல்லாம் இதுக்கு மருத்துவம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.